அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அப்போ இதுவாடா சின்ன பையன், இதுல உன்னையா பார்சல் பண்ணலாம் இருக்கிறா பாவி. இதுல உன்னையா பார்சல் பண்ணலாம். இதுவா சின்ன பையன். இது வேற அதிக ஆசைப்பட மாட்டாரம்மா அவரு.
அம்மா சிக்கிறார்.
ஆடா டேய், என்ன என்ன அஞ்சு ரூபா நோட்டு வேணுமா, பத்து ரூபா நோட்டு வேணுமா,
ஆ எல்லாம் பழைய மாடல் லோ மாடல்ண்ணா.
இருபது ரூபா நோட்டு?
ரெண்டாயிரம் தாள கொடுங்க. முதல்ல விட்டுலையே, அது எங்கே தாங்க தெரியல இது வரைக்கும்.
அதிக இஷ்டம் போடுறான் நான் கேட்டு.
ஆ மொதல் காமிச்சிங்க விளையாட்டுக்கு மாதிரி. நான் கொடுத்தேன் நான் போகிறேன். நான் தப்பா நினைக்காண்ணா, இந்த பையன் தானே விஷயம் என்ன, நம்ம அரி அரிதான் நான் கேட்டேன்.
என்ன என்ன
தம்பி தம்பி அரி என்ன தம்பி மலாட்டு பயிர் இருந்தா ஒரு நாலு மரக்கா பயிர் தாப்பா என்ன பசங்களுக்கு வரத்து கொடுக்குறது.
நம்ம ஹரி என்ன? ஆ நாலு நாலு எடுத்து போவதம்மா, எப்பவுமே ரெண்டு எடுத்து போது ஒத்தியில் எடுத்து போ, அஞ்சா வாங்கி போ.
அது தம்பி நாளைக்கு அஞ்சு படி அஞ்சு மரக்கா மலாட்டு பயிர் தரேன்னு சொல்லிச்சு.
அஞ்சு மலையாள போய் வேணாண்டா, அதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாது.
கருவாடு வீட்டில்
கருவோடு தான் வாரிமா சொல்கிறேன் உன்னை.
முடிஞ்ச அளவுக்கு வாங்கி போடுறோம். அப்பாண்ணா
வாங்கி போய் வாசல் கட்டி தொங்க விட்டுரு. வழி போறோன்னா பார்த்து மாட்டோம் ஓட்டு.
ஏன்னா போனா கிண்டல் பண்ணாத.
ஆ சுற்றல் பண்றாங்க.
அப்பாண்ணா
பொறுமை பொறுமை, மேடை அதிர்கிறது.
தலைமேலரா தாகேச ராமா தலைமேல அது ஆறு தலைமேலரா தாகேச ராமா தலைமேலரா.
அவங்க ஏழிக்கிறாங்க.
இதெல்லாம் விஷயம் தெரிஞ்ச ஆளுக்கு மட்டும்தான் தெரியும், விஷயம் தெரியாத ஆளுக்கெல்லாம் தெரியாது.
ஆமா ஆமா ஆமா, உனக்கு ரொம்ப விஷயம் தெரியும்.
ஏன்னா தியாகராஜ கீர்த்தனை அஞ்சு மணிக்கு ரேடியோவில் போடுவாங்க.
ஆ ஓஹோ, என்னது?
தியாகராஜ கீர்த்தனை அவனி பாசுனு
ஓஹோஹோ, ஆடாங்க ஆடுறாங்க.
தேடி தேடி தா தேடி தேடி தா தேடி தேடி தா. என்னடா பணங்க அப்படிங்கிற மாதிரி பிடிக்கிற?
திடுக்கு திடுக்கு தான்.
ததிங்கிறத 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 ததிங்கிறத. ஐயோ
உடம்பெல்லாம் நல்லா ஜெயில் பறிச்சிருவா பிள்ளைங்க.
நானு மிருதங்காரனை வேலை வாங்குறேன், வேலை வாங்குவேன்.
ஆ வேலை போறாங்க, போடா வேலை வாங்குறான் நான் வேலை. என்னங்க நம்ம அண்ணன் கொடி நாட்டி இருக்கிறோம் தான கொடியே, இதுவரையிலும் யாரும் வரலையே.
காவலர் வருவார்கள் வருவார்கள், சற்று பொறுமையாக இருக்கும்.
என்னங்க பார்க்கலாம் பார்க்கலாங்க. நம்ம வந்து சமையல் எல்லாம் பார்க்கறேங்க நான்.
அவருக்கு தேவையான கொடுப்போம்.
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் உசியாய் அமுதளிப்பாய்.
உடல் மெலிந்தேன் அம்மா ருசியாய் அமுதளிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன் ருசியாய முதலிப்பார்.
ஐயா எழுந்துருங்கள் ஐயா, எழுந்துருங்கள் ஐயா.
அம்மா
யார் ஐயா நீங்கள்? எதற்காக இங்கு வந்து உடல் வருத்தப்பட்டு இப்படி முடியாத காலத்திலும் தத்தி தவழ்ந்து வந்து விழுந்து விட்டீர்கள் ஐயா? நீங்கள் யார்?
ஐயா, எனக்கென்று யாரும் கிடையாதுங்க.
உங்களுக்கு என்ன வேண்டும்?
நான் ஒரு அனாதைங்க.
அப்படியா? ஆமா, பசியா?
பசி காது அடைக்குது, காது அடைக்குது, கண்ணெல்லாம் சொரிந்து விட்டது. ஆமா, இங்க ஏதோ தானம் வழங்குறாங்களா யாரோ இந்திரஜித்து என்பவரு, அவரை பார்க்கலான்னு வந்தங்க.
ஐயா, நீங்கள் வர வேண்டிய இடத்திற்கு தான் வந்திருக்கின்றீர்கள்.
வர வேண்டிய இடத்திற்கா?
ஆமா ஐயா, தானம் செய்வது யாரோ கிடையாது, நான் தான் செய்கிறேன்.
என்னையா சொல்றீங்க?
உங்களுக்கு என்ன வேண்டும்?
நீங்கள் நான் எதை கேட்டாலும் தருவீங்களா?
எதை கேட்டாலும் கொடுக்கிறேன் ஐயா.
அப்படின்னா நான் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று எனக்கு நீங்க சத்தியம் செய்து தர வேண்டும்.
ஐயா, கொடுப்பதற்காகத்தான் கொடியேற்றி இருக்கிறேன். கொடுக்க போகிறேன் கேட்டால் அதற்கு சத்தியம் ஏன் கேட்கின்றீர்கள்?
இல்லைங்க, நான் நிறைய பேரை பார்த்துட்டு கொடுக்குறேன்றாங்க, அப்புறம் நான் போய் கேட்கிற நேரத்துக்கு இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதனால யாரை நம்புறது யாரை நம்பாத இருக்கிறதுன்னு புரியலைங்க.
அப்படி என்றால் முதலில் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
ஆமா,
ஐயா, நீங்கள் எதை கேட்டாலும் கொடுக்கிறேன்.
எதை கேட்டாலும் தருவீங்களா?
கண்டிப்பாக தருகிறேன். கொடுப்பதற்காக கொடியேற்றிருக்கிறேன். சத்தியம் செய்துவிட்டே கொடுக்கிறேன். கேளுங்கள் ஐயா, என்ன வேண்டும்?
எனக்கு என்ன தெரியுமா வேண்டும்? உன்னுடைய உயிர் தான் வேண்டும்.
எதையோ கேட்பீர்கள் என்று சத்தியம் செய்து கொடுத்தேன். சத்தியம் செய்து கொடுத்து விட்ட பிறகு உடைய உயிர் தான் வேண்டும் என்று வந்து என்னிடத்திலே கேட்கின்றீர்கள் ஐயா. ஐயா, ஒரு ஜான் இடத்தினிலே உள்ளங்கையே அகலத்திலே, ஒரு ஜான் இடத்தினிலே உள்ளங்கையே அகலத்திலே படுத்திருந்தேன் பத்து மாதம் பயணம் என்னும் உறக்கத்திலே நிலையில்லாத.
சந்தான பெட்டியிலே சந்தன பெட்டியிலே சாத்தெடுக்கும் வேலையிலே, சந்தன பெட்டியிலே சாத்தெடுக்கும் வேலையிலே, குங்குமத்தால் பொட்டு இட்டு கொண்டு செல்லும் நேரத்தில் நிலையில்லாத வீடு ஒரு மனிதன் வாழும் கூடு. இருபத்தி ரெண்டு கண்ணா இருபத்தி ரெண்டு கண்ணால் என்னையே படைச்சு வச்சான். இருபத்தி ரெண்டு கண்ணால் என்னையே படைச்சு வச்சான். அது மேல நாலு புள்ளி எடுத்து மேதான் அவனும் வச்சான். நிலையில்லாத வீடு ஒரு மனிதன் வாழும் கூடு. ஐயா, எதையோ கேட்க போகின்றது என்று சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன். சத்தியம் செய்து கொடுத்து விட்ட பிறகு என்னிடத்திலே வந்து உன் உயிர்தான் வேண்டும் என்று கேட்கின்றாய். ஐயா, இதை தவிர்த்து வேறு எதையாவது கேளுங்கள் ஐயா, தடையில்லாமல் கொடுக்கிறேன்.
இதற்காகத்தான் நான் முன்கூட்டியே சத்தியம் கேட்டேன். உங்களால் கொடுக்க முடியுமா முடியாதா?
ஐயா, அப்படி என்றால் என்னுடைய உயிர் தான் உங்களுக்கு வேண்டுமா?
ஆமா.
ஐயா, ஒரு மனிதனானவன் தாயின் வயிற்றிலே பத்து மாதம் பயணம் என்னும் உறக்கத்திலே இருந்து விடுகிறான். இந்த கருவறையிலே, கருவறையிலிருந்து இந்த தெருவறைக்கு வருகிறான். தெருவறைக்கு வந்து அவன் செய்யக்கூடிய பாவமோ புண்ணியமோ அதர்மமோ தர்மமோ அதற்கு தக்கவாறு சொர்க்கமோ நரகமோ காத்து கொண்டிருக்கிறது ஐயா. ஐயா, கருவறை, தெருவறை, கல்லறை. கல்லறைக்கு போகின்றவன் பொய் சொல்லக்கூடாது ஐயா, பொய் சொல்லக்கூடாது. அப்படி நான் பொய் வார்த்தை உரைத்து விட்டால் மக்கள் எல்லாம் என்ன பேசுவார்கள்? தென்னிலங்கை வேந்தனை ராவனுடைய மகள் கொடுக்கிறேன் என்று சத்தியம் செய்தானாம், பிறகு மறுத்து விட்டானாம் என்று மக்கள் எல்லாம் ஏளனமாக பேசுவார்கள் ஐயா. ஐயா, மனிதனுக்கு இந்த நாக்கு இருக்கிறது எதற்காக தெரியுமா?
எதற்காக?
வாழ்க்கை காப்பாற்றுவதற்காகத்தான். நீங்கள் கேட்டபடி என்னுடைய உயிரை கொடுக்கிறேன். எப்பொழுது தெரியுமா?
எப்பொழுது?
ஒரு நேரத்தில் நான் போர்க்கவசம் பூண்டு போர்க்களத்திலே பகைவரோடு சமர் செய்து கொண்டிருப்பேன். அங்கு வந்து என் உயிரை பெற்றுக் கொள்ளுங்கள், அங்கு வந்து பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆகட்டும்.
கோவிந்தா
கோவிந்தா
ஆஞ்சநேயர் கோவிந்தா ஆஞ்சநேயர் வந்தேன், அதிபல ஆஞ்சநேயர் வந்தேன்,
கோவிந்தா. ஆஞ்சநேயர் வந்தே ஆஞ்சநேயர் வந்தே
ஆஞ்சநேயர் வந்தேன், அதிபல ஆஞ்சநேயர் வந்தேன்.
ஆஞ்சநேயர் வந்தே ஆஞ்சநேயர் வந்தே
தேவையா கண்டறிங்கிட தேவையா கண்டறிங்கிட ஆஞ்சநேயர் வந்தேன், அதிபல ஆஞ்சநேயர் வந்தேன்.
ஆஞ்சநேயர் வந்தே
தான உலகாலன் சங்கர சாமி சொல்ல சீலன், தான உலகாலன் சங்கர சாமி சொல்ல சீலன். அந்த தேவரும் வந்து நெங்கிட, அந்த தேவரும் வந்து நெங்கிட ஆஞ்சநேயன் வந்தேன்.
ஆஞ்சநேயர் வந்தே ஆஞ்சநேயர் வந்தே.
அஞ்சனா தேவிக்கும் வாயு பகவானுக்கும் அருள் மைந்தனாக வீர ஆஞ்சநேயன், வீர ஆஞ்சநேயன் என்ற பெயர் உடைத்து மர மறிவசித்து மதுரமான காய்களை புசித்து சுனை நீரை குடித்து யாம் விளங்குகிறோம். படுபாவி கொடியவன் வாலியால் பல துன்பப்பட்டோம். நானும் என் இளைய தலைவர் சுக்கிரீவரும் சுக்கிரீவர் மனை உரிமையை அவன் உரிமையாக்கி கொண்டான். அவனுக்காக பயந்து ரிஷிமுக பருவத்தில் காலத்தை கழித்தோம். எமது ஆண்டவன் எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி அவ்வழியாக வந்தார். அண்ணவனை துணை கொண்டோம். வாலியை கொன்றார். சுக்கிரீவனுக்கு மணிமுடி சூட்டினார். என் அழைத்து இலங்கைக்கு தூதாக சென்று வா என்று பகவான் கட்டளையிட்டார். அவர் வார்த்தை கட்டுப்பட்டு தென்னிலங்கைக்கு தூது சென்றேன். அசோகவனத்தில் அன்னையை கண்டேன். பகவான் கொடுத்த கணையாழியை தாயிடம்
கொடுத்தேன். தாயிடம் விடைபெற்று தாய் கொடுத்த சூடாமணியை பகவானத்தில் ஒப்படைத்து விட்டேன்.